Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இந்த வீடியோவில் பனங்கிழங்கு எப்படி வேக வைக்கிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இதுதான் பனங்கிழங்கு. மார்க்கெட்டில் நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதம் வரைக்கும் இந்த பனங்கிழங்கு கிடைக்கும். மார்க்கெட்டில் இந்த கிழங்கு கிடைக்கும்பொழுது வாங்கிட்டு வந்து அவசியம் சமைச்சு சாப்பிடுங்க. இந்த கிழங்கு வாங்கும்பொழுது மேலே மணல் எல்லாம் ஒட்டி இருக்கும். அதனால நல்லா ஒரு பெரிய டப்பில் தண்ணி எடுத்து நல்லா கிழங்க 4-5 முறை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சிங்கன்னா இது போல் கிழங்கு இருக்கும். இப்போ நான் காமிக்கிற இந்த கிழங்கே நல்லா ஃபுல்லாக முத்துன கிழங்கு கிடையாது, பிஞ்சு கிழங்கு தான். சீக்கிரமாகவே காசு பார்க்கலான்றதுக்காக எல்லாருமே கிழங்கு முத்துறதுக்கு முன்னாடியே விற்க ஆரம்பிச்சிடுறாங்க. நமக்கும் வேறு வழி இல்லை, இந்த கிழங்கு தான் கிடைக்குது அப்படின்னும் போது இதை தான் வாங்கி சாப்பிட வேண்டியிருக்கு. சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த கிழங்கை ரெகுலராக சாப்பிட்றதுனால சக்கரை வியாதியே வராதுன்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. டாக்டர்ஸ் சொல்கிறது அப்படின்றத விட சாதாரணமாகவே நம்மளோட தாத்தா பாட்டியெல்லாம் இந்த கிழங்கெல்லாம் தாராளமாக சாப்பிட்ருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சுகர் அப்படின்ற ஒரு பிரச்சனையே வந்தது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த கிழங்குல நிறைய நார்ச்சத்து இருக்குது. அதனால இந்த கிழங்கை மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அவசியம் வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே அளவோடு தான் சாப்பிடணும். இந்த கிழங்குல பித்தம் அதிகம் இருக்கிறதுனால அளவோடு சாப்பிட்டு நலமோடு வாழுங்க. இந்த நல்லா வாஷ் பண்ண கிழங்க இது போல் அந்த கிழங்கு உயரம் இருக்கிற ஒரு பாத்திரத்தில் ஒரு 1.5 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துட்டு அதில் கிழங்கெல்லாம் வைக்கிறோம் நம்ம. இந்த பாத்திரத்தோட பேர் பார்த்திங்கன்னா அடுக்கு சட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பித்தளை பாத்திரம் தான். உங்ககிட்ட சில்வரில் பாத்திரம் இருந்ததுன்னா கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அலுமினிய பாத்திரத்தில் சமைக்கிறத தவிர்த்துடுங்க. இது போல் வாஷ் பண்ண கிழங்கெல்லாம் இதில் எடுத்து நம்ம வச்சிடலாம். தண்ணி நிறைய ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. 1.5 லிட்டர் அளவு நான் ஊற்றிருக்கேன், அதுவே போதுமான அளவாக இருக்கும். எல்லா கிழங்கையும் இதுக்குள்ளே வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இது நல்லா கொதிச்சு மேலே ஆவியெல்லாம் வரும். அந்த ஆவி வர சமயம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடிடலாம். பொதுவாக இந்த கிழங்கை வேக வைக்கும் பொழுது உப்பு போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சிலர் விருப்பப்படுவாங்க அப்படிங்கிறதுனால உப்பு கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். உப்பு இல்லாதையே இந்த கிழங்கை சமைச்சு சாப்பிடும் பொழுது எந்த ஒரு வித்தியாசமுமே தெரியாது. கிழங்கோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஹை ஃப்ளேமில் 15 நிமிஷம் இது நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த ஆவியெல்லாம் அடங்கின பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கிழங்கோட கலர் மாறி இருக்கும். கண்டிப்பாக கிழங்கு வெந்திருக்கும். கிழங்கு வெந்திருக்குமா அப்படிங்கிற டவுட்டே நமக்கு வேணாம்.
இது போல் கலர் மாறி வந்திருக்கும். கிழங்கு வெந்துருச்சுன்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஓரளவு ஆறின பிறகு, அதாவது நம்ம கை தொட்டு எடுக்கிற அளவு ஆறின பிறகு இந்த கிழங்கை நம்ம சாப்பிடலாம். இது போல் உயரமான பாத்திரம் இல்லாதவங்க இந்த கிழங்கை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு, அதாவது நம்ம முருங்கைக்காய் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அது போல் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் சாதாரணமாக அகலமாக உயரம் குறைவாக இருக்க பாத்திரத்தில் கூட வச்சு வேக வச்சுக்கலாம். ஈவன் நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சுக்கோங்க. ப்ரெஷர் குக் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி 3 இல்லை 4 விசில் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இந்த கிழங்கு வெந்து வந்திருக்கும். இது நல்லா வெந்து நம்ம கை தொட்டு எடுக்கிற அளவு ஆறுன ஒரு கிழங்கு தான். மேலே இருக்க இந்த தோலை அப்படியே லைட்டாக பிரித்தாலே உங்களுக்கு பிரிஞ்சு வந்துடும். அதுக்கு உள்ளர ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நம்ம கை வச்சு எடுக்கும்பொழுதே வந்துடும். இந்த ரெண்டு பகுதியும் எடுத்துட்டு இந்த கிழங்கு ஒரு இடத்துல பிரியும். ரெண்டாக நம்ம பிரித்தா ஈஸியாக கிழங்கு பிரிஞ்சு வந்துடும். நடுவில் குச்சி மாதிரி ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதியோட முனையில் ரொம்ப சாஃப்டாக குருத்து மாதிரி ஒன்று இருக்கும். அதையும் நம்ம சாப்பிடலாம். அதாவது அந்த முனை மட்டும்தான் சாப்பிட முடியும், ஃபுல்லாக சாப்பிட முடியாது. அந்த குச்சி ஹார்டாக இருக்கும். இது போல் மேலே இருக்க அந்த வெள்ளை பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த கிழங்குல ரெண்டு ரெண்டாக நீங்கள் உடச்சிங்கன்னா, இது போல் ரெண்டாக உடச்சிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டுகளை உடச்சி இழுக்கும் பொழுது அதில் இருக்க நார் எல்லாம் வந்துடும். அதாவது அவரைக்காய் பீன்ஸ்லேருந்துலாம் நம்ம நார் எடுப்போம் இல்லைங்களா, அது போல் இதில் நார் வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம இதை முருங்கைக்காய் போலவே சாப்பிடலாம். இவ்வளோ டீட்டெயில் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, தெரியாதவங்களுக்கு இந்த கிழங்கை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது போல் நீங்கள் உரித்து எடுத்திங்கன்னா நாரெல்லாம் வந்துடும். அதனால இந்த கிழங்கை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அவசியம் வாங்கிட்டு வந்து இந்த கிழங்கை சமைச்சு சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைங்களுக்கும் இந்த கிழங்கை சாப்பிட்றதுக்கு பழக்கப்படுத்துங்க. அவ்வளவு உடலுக்கு நன்மை தரக்கூடிய கிழங்கு தான் இது. இந்த கிழங்கெல்லாம் மிஸ் பண்ணிவிட்டு சாதாரண ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ற பழக்கம் நிறைய பிள்ளைங்க கிட்டே இருக்குது. அதனால் அவங்களுக்கு இந்த கிழங்கை சாப்பிட கொடுத்து அவங்களோட உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது பெரியவங்களோட வேலை தான். அதனால மார்க்கெட்டில் இந்த கிழங்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து மிஸ் பண்ணாமல் சமைச்சு சாப்பிடுங்க. இதே பக்குவத்தில் இந்த கிழங்கை சமைச்சிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.